இந்த ஒரு பார்க்கில் அப்பா மகளும் நடந்து வர்றாங்க. அந்த நேரத்தில் மகள் சொல்றா, அப்பா அங்கே பாருங்க அம்மா அப்படின்னு சொல்றா. மகளே அம்மா சலூன் கடைக்கு போயிருக்காங்க அப்படின்னு அப்பா சொல்றாரு. மறுபடியும் மகள் வந்து அம்மா அம்மான்னு சொல்ல உடனே அவருடைய அப்பா அங்கே திரும்பி பார்க்குறாரு. இவருடைய ஒய்ஃப் தான். அவ பார்க்கறதுக்குள்ள இவ மகளும் இவரும் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. இவ அந்த பக்கமா பாக்குறா, யாருமே இல்ல. இவனுடைய பாய் பெஸ்டி கேட்கறான், என்ன ஆச்சுன்னு கேட்க ஒண்ணுமில்ல அப்படின்னு சொல்றான். அடுத்து அவனுடைய கணவர் அங்கிருந்து பாக்குறான். உடனே மகள்கிட்ட சொல்றான், நீ அங்க போய் விளையாடு, நான் வந்து கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்ல மகளும் அந்த இடத்துக்கு போயிட்டா. உடனே இவர் என்ன செய்யறாருன்னா அவருடைய ஒய்ஃபுக்கு கால் பண்றாரு. நீ எங்க இருக்கா அப்படின்னு கேட்க, நான் சலூன் கடையில் தான் இருக்கேன், நீ வீட்டுக்கு வரலையா அப்படின்னு கேட்க, நான் கொஞ்ச நேரத்துல வந்துடுவேன்னு சொல்லிட்டு போனை கட் பண்றா. இவளுடைய பாய் பெஸ்டி கேட்கறான், போன்ல யாரு அப்படின்னு கேட்க, என்னுடைய டிரைவர் தான் கால் பண்ண அப்படின்ட்டு இவ சொல்றா. இவளுடைய கணவர் வந்து அங்கிருந்து பார்த்துட்டு இருக்கான். அடுத்து அந்த பக்கமா பாண்டா காஸ்டியூம் போட்டுட்டு இருந்த நபர்கிட்ட போய் $500 தர்றேன், எனக்கு இந்த காஸ்டியூம் கொடு அப்படின்னு இவர் சொல்ல, ஓகே நான் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் கொடுத்துட்டான். அடுத்து அந்த காஸ்டியூம் போட்டுட்டு இவன் ஒய்ஃபு கிட்ட போய் நிக்கிறான். ஹலோ, நீங்க வந்து என் கூட விளையாண்டா நான் உங்களுக்கு பிரைஸ் தர்றேன் அப்படின்னு சொல்ல, இவ என்ன சொல்றான்னா எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்ல, இவளுடைய பாய் பெஸ்டி சொல்றான், நீ கேள்வி கேளு அப்படின்னு சொன்ன உடனே இவன் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேட்கறான். உன்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டு எங்க வேலை பார்க்குறா அப்படின்னு இவன் கேட்கறான். என்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டு வந்து பேங்க்ல வேலை பார்க்குறா அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன செய்யறான்டா அவள்கிட்ட கேட்கறான், நீ அங்கே தானே வேலை பார்க்குற அப்படின்னு கேட்ட உடனே ஆமான்னு சொல்றா. இவனுடைய கணவர் வந்து அந்த பலூனை உடைக்க ஃபர்ஸ்ட் பிரைஸா வந்து பணம் விழுகுது, இவன் எடுத்துட்டான். நான் செகண்ட் கொஸ்டின் கேட்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் கொஸ்டின் கேட்கறான். உன்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டுக்கு குழந்தைகள் எதுவும் இருக்கா அப்படின்னு கேட்க, இவளுக்கு குழந்தைகளா இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவள்கிட்ட கேட்கறான், நீ எது மறைமுகமா குழந்தை வச்சிருக்கியா அப்படின்னு கேட்கறான். இவ இல்லைன்னு சொன்ன உடனே அவனுடைய கணவர் என்ன செய்யறான்னா செகண்டா பலூன் உடைக்கிறான். அதுல இருந்து இவ கொடுத்த ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்னு கீழே விழுகுது, இவ எடுத்து பார்த்துட்டு இருக்கா. அடுத்து வந்து மூணாவதா ஒரு கொஸ்டின் கேட்கறான், உன்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் ஆயிருச்சா அப்படின்னு கேட்ட உடனே இவன் பாய் பெஸ்டி சொல்றான், இல்ல கல்யாணம் ஆகல, நான் தான் கல்யாணம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்றான். அடுத்து இவனுடைய கணவர் என்ன செய்யறான்னா அந்த பலூனை உடைக்க அதுல இருந்த ரிங்கு வந்து கீழே விழுகுது. இவர் உடனே என்ன செய்யறாருன்னா அந்த பாண்டா காஸ்டியூமை கழட்டுறாரு. இவ பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகுறா. இப்ப நான் கொடுத்த பொருள் ஃபுல்லாமே உனக்கு தான், நீயா வச்சுக்க, நான் உன்னை டைவர்ஸ் பண்றேன் அப்படின்னு சொல்றான். இவளுடைய குழந்தை அங்கிருந்து வருது. இவ பாக்குற, அம்மா கிட்ட வா அப்படின்னு சொல்ல குழந்தை அவளை பார்த்துட்டு போகாம அப்பா கிட்ட போகுது. அப்பா வந்து அவளுடைய குழந்தையை கூட்டிட்டு போயிட்டு இருக்கான். இவனுடைய பாய் பெஸ்டிக்கு எல்லாம் தெரிஞ்ச உடனே இவளை விட்டுட்டு போயிட்டான்.